இந்த ராசிக்காரங்க முதுகில் குத்தும் குணமுள்ளவர்களாம். இவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. வாழ்க்கைய மகிழ்ச்சியா வாழ அனைவருக்கும் நண்பர்கள் கட்டாயம் தேவை. ஆனால் சில நேரங்களில் உங்கள் நண்பர் உண்மையானவரா அல்லது முற்றிலும் போலியானவரா என்பது புரிந்து கொள்வது மிகவும் கஷ்டமாக இருக்கும். ஏனென்றால் எதிரிகளை விட போலியான நண்பர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். அவர்கள் அக்கறை காட்டுவது போல முகத்துக்கு முன் நடித்தாலும் முதுகுக்கு பின்னால் உங்களை காட்டி கொடுக்க அவர்கள்தான் தயாராக இருப்பார்கள். அதாவது முதுகுக்கு பின்னால் குத்தக்கூடியவர்கள் என்று கூட சொல்லலாம். இது போன்றவர்களை முன்கூட்டியே அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து விலகி இருப்பதுதான் நல்லது. ஆனால் அத்தகைய நபர்களை அடையாளம் காண்பது மிகவும் கஷ்டமாக இருக்கும். ஜோதிட அறிகுறிகள் ஒருவரின் ஆளுமையை மதிப்பிடுவதற்கான சிறந்த வழி. அந்த வகையில் ஒருவரின் பிறந்த ராசி இந்த குணம் அவர்களுக்கு உள்ளதா என்பதை கூறிவிடும். இந்த வீடியோல நம்ப தகுந்தவர்கள் போல தோற்றமளிக்கின்ற ஆனால் நம்பக்கூடாத ராசிக்காரர்கள் யார் என்று பார்க்கலாம். மேஷம். உங்களுடைய விசுவாசமான மற்றும் நல்ல நண்பராக இருப்பதாக கூறி இந்த ராசி அறிகுறிகளின் நபர்கள் உங்கள் முதல் நபரை காட்டிக் கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. அவர்களின் நடவடிக்கைகள் சில நேரங்களில் மிகவும் கேள்விக்குறியாக இருக்கலாம். நீங்கள் அவர்களுக்கு பயனளிக்க மாட்டீர்கள் என்று அவர்கள் நினைத்தால் அவர்கள் உங்களுடன் நேரத்தை வீணடிக்க மாட்டார்கள். அவர்கள் சென்று வேறு யாரையாவது சீக்கிரம் தேர்வு செய்வார்கள். மிதுனம். இவர்கள் பச்சோந்தி போல அடிக்கடி தங்கள் நிறத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் ஒரு கணம் உங்கள் நண்பராக தோன்றலாம், அடுத்த நிமிடமே உங்களை வெறுக்கலாம் அல்லது அடுத்த நாள் மற்றவர் நண்பராக மாறலாம். அவர்கள் எப்பொழுதுமே இருமுகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் உங்களுடன் உடன்படக்கூடும். ஆனால் வேறொருவர் உங்களை பற்றி மோசமாக பேசினால் அவர்கள் உண்மையில் அவர்களுடன் உடன்படுவார்கள். விருச்சிகம். இந்த ராசிக்காரர்களை ஒருபோதும் கணிக்க முடியாது. ஒரு வாதம் அல்லது தவறான புரிதல் இருந்தால் அவர்கள் உங்கள் விலகத்திற்காக காத்திருக்க மாட்டார்கள். மாறாக அவர்கள் உங்களுடன் உறவுகளை முறித்துக்கொண்டு பயங்கரமான விஷயங்களை செய்வார்கள். அவர்கள் உங்களுடன் அனைத்து உறவையும் முடித்துக் கொண்டார்கள் என்று சொல்வதற்கான வழி இது. மற்ற நேரங்களில் அவர்கள் தாழ்பணிவாக இருக்கக்கூடும். உங்களை முதுகில் குத்துவதற்கான வாய்ப்புக்காக காத்திருக்கலாம். ஏனென்றால் நீங்கள் அவர்களுக்கு ஒன்றும் இல்லை. சிம்மம். இவர்கள் பெரிய சந்தர்ப்பவாதிகள். நேரத்துக்கு ஏற்றாற்போல செயல்படுவார்கள். ஒரு நல்ல வாய்ப்பு வரும்போது அவர்கள் மேலே உயர தங்கள் நண்பர்களை தள்ளிவிடுவார்கள். அவர்கள் அதை செய்ய தயங்குவதே இல்லை. வேறு ஒருவரின் வாய்ப்பை திருடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் தந்திரமான எண்ணம் கொண்டவர்கள். எனவே எப்போது வேண்டுமானாலும் திட்டத்தை மாற்றுவார்கள். ஒருவருக்கு உதவி செய்யவும் அவர்கள் ஒருபோதும் பின்வாங்கவும் மாட்டார்கள்.
மீனம். இவர்கள் முதலில் ஒரு அற்புதமான நண்பரை போல தோன்றலாம். இருப்பினும் அவர்கள் கிடைக்கும் வாய்ப்பில் அவர்கள் உங்களை முதுகில் குத்தலாம். அவர்கள் உங்களை அவர்களின் பயிற்சி நண்பராக பயன்படுத்தலாம். அதாவது வாய்ப்பு கிடைக்கும் போது அவர்கள் மிகவும் பிரபலமான நண்பர்கள் குழுவுக்கு விரைவாக மாறுவார்கள். வாய்ப்புகள் வரும் வரை அவர்களுடன் உங்களுடன் ஒட்டிக்கொள்வார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலிருந்தும் வெளியேற அவர்கள் எளிதில் பொய் சொல்லலாம்.